ஓம் நமோ நாராயணாய. குலசேகராழ்வார் நம்பெருமானை குழந்தையாக பாவித்து தாலாட்டு பாடுகிறார். பாராளும் படர் செல்வம் பரத நம்பிக்கே அருளி ஆரா அன்பிளையவனோடு அருங்கானம் அடைந்தவனே, சீராளும் வரை மார்பா திருக்கண்ணபுரத்தரசே, தாராளும் நீண்முடியன் தாசரதி தாலேலோ. இதற்கு விளக்கம்: உலகத்தை ஆளும் உரிமை செல்வத்தை தன் தம்பியாகிய பரதனுக்கு கொடுத்து அருளியவனே, நீங்காத அன்புடைய இலக்குவனோடு வாழ்வதற்கரிய காட்டை அடைந்தவனே, சிறப்பு பொருந்திய மலை போன்ற மார்பை உடையவனே, திரு கண்ணபுரம் என்னும் திருத்தலத்தின் மன்னனே, மாலை சூடிய திருமுடியை உடைய தசரதன் மைந்தனே, உனக்கு தாலேலோ, உன்னை தாலாட்டுகிறேன் என்று ஒரு தாயாக இருந்து தாலாட்டுகிறார். இனி நாம் பாடுவோம். ஆரிரரிராரோ ஆரிரரிராரோ, பாராளும் படர் செல்வம் பரத நம்பிக்கே அருளி ஆரா அன்பிளையவனோடு அருங்கானமடைந்தவனே, சீராளும் வரை மார்பா திருக்கண்ணபுரத்தரசே, தாராளும் நீன்முடியில் தாசரதி தாலேலோ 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 ஆரிரரிராரோ. ஹரி ஓம் நமோ நாராயணாய.